ஹாய் சொந்தங்களே, வாங்க. இன்னைக்கு ஒரே வாய் கசப்பா இருக்குது, எதையுமே சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு ஒரே சாப்பிட மாட்டேன்றேன்னு சொல்லிட்டு ஒரே கஷ்டமா இருந்தது. சரின்ட்டு இவர் என்ன சொன்னார், பரோட்டா வாங்கின்னு வரலாம் அப்படின்னு சொன்னார். அதுவாச்சும் இறங்குதான்னு தெரியல, கசப்பு இல்லாமல். டீ குடிச்சா கசப்பு தான், தண்ணி குடிச்சா கசப்பு தான், எல்லாமே கசப்பாக இருக்குது. பார்க்கலாம், பரோட்டா சாப்பிட்டு பார்க்கலாம், அதாச்சும் கசக்காத சாப்பிட முடிஞ்சா நல்லது தானே அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். சிக்கன் குழம்பா மட்டன் குழம்பா, ம் வெயிட்டு தான் இன்னைக்கு இல்லைங்களா? இதுனா பன் பரோட்டாவோ, இதுதான் இதுக்கு பேரோ என்னவோ தெரியலையே, குண்டு குண்டா இருக்கு இந்த பரோட்டா. நம்ம தட்டில் எடுத்து வச்சுப்போம். நம்ம ஆளுக்கு ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம், நம்மளுடையதை மட்டும் நம்ம எடுத்து வச்சுப்போம். பிச்சு பிச்சு போட்டுக்கலாம் தானே பரோட்டா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டா இருக்கும். பார்க்கலாம், நம்ம மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிடலாம், சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிடலாம், எது நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். வாய்க்கு கசப்பு இல்லாம, ஒருவேளை நம்மளே சமைச்சு சாப்பிட்டதுனால கசப்பு அடிக்குதோ தெரியல. ஜோரம் அடிச்சா உங்களுக்கும் அப்படிதான் இருக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு ஒருவேளை எனக்கு தான் அப்படி இருக்குதா ஜுரம் அடிச்ச வாய் தெரியல எனக்கும் என்னன்னு சொல்லிட்டு. எது சிக்கன் குழம்பு எது மட்டன் குழம்பு தெரியல, பார்க்கலாம். பண்ணியாச்சு, கொஞ்சமா ஊத்திப்போம், ஏன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது மட்டன் குழம்பாட்டுங்குது, அதான் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு. இது சிக்கன். அடுத்து சிக்கன் குழம்பு ஒரு பக்கம் ஊத்தியாச்சு, பார்க்கலாம் எது நல்லா இருக்கு. பரவாயில்லை, இது பார்க்கலாம். சிக்கன் குழம்பை விட மட்டன் குழம்பு தான் வாய்க்கு கொஞ்சம் இதமா இருக்குது, கசப்பு இல்லாமல். இந்த ரெண்டு பரோட்டா நான் சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். நான் சாப்பிட போறேன், நீங்களும் சாப்பிடுங்க. பாய் பாய்.